கடந்த ஒரு சில வருடங்களாக கட்சியினுடைய தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் எந்த ஒரு விடயத்துக்கும் உரிய நேரத்திலே நடவடிக்கை எடுக்காமல், கட்சி தீர்மானங்களுக்கு ஒரு வலுவில்லாத வகையாக கட்சி தீர்மானங்களை அவரே மீறி கட்சிக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு இல்லாத வகையாக இந்த 4 வருடங்களாக இந்த கட்சியை கொண்டு சென்றபடியினால்தான் கட்சிக்குள்ளே குழப்பம் இருக்கிறது போல தெரிந்தது. இதெல்லாம் நடந்த விடயங்கள். நாங்கள் மீண்டும் இதை பற்றியெல்லாம் அலசி ஆராய நான் விரும்பவில்லை. இதெல்லாம் நேற்றைய தினமோட அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு. இதனை உணர்ந்துதான் நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய புதிய தலைவராக இந்த அடுத்த மகாநாடு நடக்கும் வரைக்கும் அவரை பதில் தலைவர் என்று சொல்லலாம், இல்லாட்டி புதிய தலைவர் என்று சொல்லலாம். அவர் தான் இப்பொழுதுக்கு தமிழரசு கட்சிக்கு தலைவர். கட்சியினுடைய ஒரு சிரேஷ்ட உறுப்பினர் CVK Sivagnanam ஐயா அவர்களை நேற்றைய தினம் மத்திய குழுவால் அவர்தான் கட்சியை இனி தொடர்ந்து அடுத்த மகாநாடு வரைக்கும் வழி நடத்த வேண்டும் என்று அவருக்கான அந்த அங்கீகாரம் வழங்கியிருக்கார்.